வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சோமவாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு மற்றும் வந்து நம்ம பிரதோஷம் அன்னைக்கு மற்றும் வந்து சிவராத்திரி அன்னைக்கு பாட வேண்டிய ஒரு அற்புதமான பாடலுங்க, சக்தி வாய்ந்த பாடல். அதாவது திருநீற்று பதிகம். நம்ம நெத்தியில திருநீறு பூசுவோம் இல்லையா, விபூதி வச்சுப்போம் இல்லையா, அந்த விபூதியுடைய பலன்கள், நன்மைகள் மற்றும் அதனுடைய சிறப்பு, மகிமை, வழிபாட்டு முறை அது வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாடல் புக்கு இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. திருநீற்று பதிகம் புக்கு இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. புக்கு இல்லாதவங்க நோட் புக்கு எடுத்து வச்சுட்டு நோட் புக்கில் எழுதிக்கலாம். அப்படி புக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்குதுங்க. மற்றும் வந்து கிரி ட்ரேடிங் ஏஜென்சி வந்து மயிலாப்பூரில் கிடைக்குது, ட்ரிப்ளிகேனில் கிடைக்கிறது. அற்புதமான பாடல் திருநீற்று பதிகம். நம்ம விபூதி நெத்தியில் வச்சுக்கும் போது அதனுடைய பலன்கள் என்ன, நெத்தியில் விபூதி வச்சுப்போம் இல்லையா, அதனுடைய பலன்கள் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதனுடைய பதிகம் போற்றி விபூதியை நம்ம வந்து அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாடலை ஈஸியாக கற்றுக்கலாம், எல்லாரும் பாடலாம். இது பெரியவர் முதல் சிறியவர் வரை பாடலாம். மற்றும் வந்து ஆண்களும் பாடலாம், பெண்களும் பாடலாம். கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் வந்து இந்த கோவிலில் வந்து பாடினோம் இந்த பாடலை. அதுதான் உங்களுக்கு இந்த வீடியோவாக போடுறேங்க. மற்றும் இந்த பாடலை வந்து தனிப்பட்ட முறையில் வீட்லேயும் பாடலாம், கோவில்லையும் பாடலாம். சரி வாங்க, இப்போ நம்ம பாடலாங்க. திருநீற்று பதிகம் எல்லாரும் சேர்ந்து என் கூடவே இந்த பாடலை பாடுங்க. பாடலாம் வாங்க. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே.
வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போகந்தருவது நீரு, புன்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையிலுள்ளது நீரு. சீதப்புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பறவை நீயது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானந்தாகை வது நீரு, மதியை தருவது நீரு, சேனந்தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. பூசையினியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இணையது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கொடுப்பது நீரு, அந்த மதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. அருந்தமதாவது நீரு, அவலம் மறுப்பது நீரு, வருத்தன் தணிப்பது நீரு, வானமளிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெந்நீரு. திரு தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலப்படுவது நீரு, சுத்தமவாது நீரு. ஆயிலை பொலி தரு சூலத்தால வாயந்திரு நீரே. ராவணன் மேலது நீரு எண்ணத்தகுவது நீரு பராபனமாவது நீரு பாவம் மறுப்பது நீரு தராவனமாவது நீரு தத்துமமாவது நீரு அராவணங்குந்திருமேனி ஆலவாயன் திருநீரே. மாலோ டயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்புடி நீரு ஏல உடம் பீடர் தீர்க்கும் இன்பந்தருவது நீரு ஆலமதுண்டமிடர்ம் ஆலவாயன் திருநீரே. கொண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது நீரு கருத இனியது நீரு எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்து தகையது நீரு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயன் திருநீரே. ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயன் திருநீரே. போற்றி புகழ் புகழ் நீலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் தல்லவர் தாமே. திரும்பியும் படிக்கலாம் லாஸ்ட் வரி. ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயன் திருநீரே போற்றி புகழ் நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
நீரு என்பது திருநீற்றை குறிக்கிறதுங்க. thiruneetru pathigam. இந்த பதிகம் வந்து திருநீறு நெற்றியில் வைத்திருப்போம் இல்லையா நம்ம எல்லாரும். அந்த திருநீறு அதாவது மந்திரத்திற்கு எல்லாம் மேலானது, மகத்துவமானது, சிறப்பு வாய்ந்தது வந்து திருநீறு. சிவபெருமான் உடலில் இருந்து வருகின்ற அந்த திருநீரானது சாம்பலாகிறது. மற்றும் அந்த திருநீறு வந்து நம்ம நெற்றியில் பூசும்போது அது பற்றற்ற நிலையையும் தெய்வீக தன்மையும் அது வந்து உணர்த்துகிறது. திரு என்றால் தெய்வ தெய்வத்தின் ஆஹ் பொருள், அதாவது மகத்துவமானது அப்படின்னு அர்த்தம். திரு திருநீற்று, திருநீறு அப்படின்னா விபூதி. திருநீறு வந்து அவ்வளவு மகத்துவமானது மற்றும் தெய்வ சக்தி கொண்டது. அது நமச்சிவாய அப்படி இல்லைன்னா சிவைய நம என்கின்ற மந்திரம் வந்து அந்த சொல்லே வந்து திருநீற்றில வந்து அடங்கியுள்ளது. திருநீராக உருவெடுத்தப்படுகிறது. இந்த திருநீறு நெற்றியில் பூசும்போது நமக்கு நோய் நொடிகள் வியாதிகள் அனைத்தும் நீங்கும் என்று கருதப்படுகிறது. திருநீறு யாரெல்லாம் அணிகிறார்களோ சிவபெருமான் வந்து அவர்களுக்கு குற்றமில்லாத உள்ளத்தையும் செல்வத்தையும் அருள் பாலிப்பார். அதாவது நோய்வாய்ப்பட்ட பாண்டிய மன்னர் அவருக்கு வந்து திருஞான சம்பந்தர் என்ன செய்தாராம், வந்து திருநீற்று பதிகத்தை பாடி அவருக்கு திருநீரை அணிவித்தாராம். அந்த திருநீரே அவருடைய நோய் அனைத்தும் நீங்கியது. திருநீறு நம்முடைய நெற்றியில் பூசும்போது பாவங்களையெல்லாம் நீக்கும் பொருளாக திகழ்கிறது. சிவபெருமானே நம்முடன் கூடவே இருக்கும் படி நமக்கு வந்து அவர் அருள் பாலிக்கிறார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த திருநீற்று பதிகத்தை நாம தினம்தோறும் பாராயணம் செய்யணுங்க. சோமவாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம பாராயணம் செய்யலாம். மற்றும் வந்து பிரதோஷ தின காலத்துல, மற்றும் வந்து சிவராத்திரி வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி வருதுங்க. அன்னைக்கு வந்து நம்ம அந்த திருநீற்று பதியத்தை நம்ம ஓதலாம். விபூதியை நல்லா பட்டையா எடுத்து நெத்தியில நம்ம வைக்கும் போதே நம்மளுடைய நோய்கள் வியாதிகள் அப்படியே பறந்து போகும். எந்த கெட்ட சக்திகளும் தீய சக்திகளும் நம்மிடம் அண்டாது. அனைத்து மந்திரத்திற்கும் மேலான சிறப்பு வாய்ந்த திருநீறு நாம் நெற்றியில் வைக்கும்போது நம்முடைய பாவங்கள் நீங்கும், தோஷங்கள் நீங்கும். அதனால திருநீரை நம்ம வந்து எப்பவுமே வந்து நெத்தியில நம்ம அணிவிக்கணுங்க. நெத்தியில நம்ம பூசிக்கொள்ள வேண்டும். திருநீறு வைக்க வைக்க நமக்கு வந்து நன்மையே நம்மை தேடி வந்து அடையும். அதனால எப்பவுமே எந்த வேலைக்கு போனாலும் சரி, நம்ம வந்து ஒரு ஜாப் இன்டர்வியூக்கு போனாலும் சரி, நம்ம ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் சரி, எங்கு வெளியே சென்றாலும் சரி, எப்பொழுதுமே காலையில் குளித்து விட்டு நம்ம நெத்தியில் வந்து திருநீறு பூசிக்கொள்ளும் பழக்கத்தை வந்து நம்ம உருவாக்க வேண்டும்ங்க. எப்பவுமே அது வந்து ஒரு பழக்கமாக இருக்க வேண்டும். திருநீற்று வந்து அவ்வளவு மகத்துவமானது. அதாவது கண்ணுக்கு தெரியாத மந்திர சக்தியின் உருவமே வந்து திருநீறு என்று திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறாருங்க. திருநீறு வந்து எல்லா மந்திரங்களுக்கும் உயர்ந்த மந்திரமாக திகழ்கிறது. திருநீறு வச்சாலே போதுங்க, எந்த மந்திரமுமே தேவையில்லை. மகத்துவமானது, சிறப்பு வாய்ந்தது மற்றும் நோய் பிணிகளை நீக்க வல்லது. அப்பேற்பட்ட அருமருந்து மருந்தான திருநீர். நம்ம கோவில்ல கூட பார்த்திருப்போம், நெத்தியில விபூதி வச்சுப்பாங்க, வச்சுக்கிட்டு வாயில சிட்டிகை எடுத்து போட்டுப்பாங்க. அது என்ன குறிக்கிறது? நம்முடைய நோய்கள் வியாதிகள் நீங்கும். ஏன்னா பகவானுடைய சிவபெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது அந்த விபூதி மூலமா. விபூதி வந்து நம்ம நெத்தியில இட்டுக்கும் போது சிட்டிகை எடுத்து வாயில் பூசும் போடும்போது சிவபெருமானுடைய அருளால் நம்முடைய நோய்கள் பிணிகள் நீங்கும் என்பது ஐதீகம். அதனால விபூதி இட்டுக்கும் போது நம்ம வந்து சில பேரை நம்ம பார்த்துருக்கோம், வாயில போட்டுப்பாங்க பார்த்தீங்களா? அவ்வளவு மகத்துவமானது அந்த திருநீறு. அதாவது திருநீறு அணிபவர்கள் முன்னாடி வந்து எந்த தாந்திரிகமும் மாந்திரிகமும் பலிக்காது. நமக்கு வந்து எந்த ஏவல் பில்லி சூனியம் எதுவுமே பலிக்காது. அப்படி மகத்துவமான சக்தி வாய்ந்த சிவபெருமானின் அருள் திருநீறு வடிவமாக திகழ்கிறது. இந்த திருவி திருநீரே வந்து ஒரு மந்திர சக்தி. அதனாலதான் வந்து இந்த திருநீற்று பதிகம் மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தர சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. நம்ம வந்து வணங்குகிறோம், திருநீற்றை வந்து நம்ம வணங்குகிறோம். தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்தவர் செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. அற்புதமான பதிகம்ங்க திருநீற்று பதிகம். எல்லாரும் படித்து பயன் பெறுவீர்கள். இப்போ சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வந்து கோவில்ல கூட்டு பிரார்த்தனையா பாடலாம். அற்புதம்ங்க. இதை நம்ம பாட பாட நமக்கு பக்தி கூடும். எல்லாரும் இந்த பாடலை பாட கத்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.